வணக்கம். இன்னைக்கு நாம சிங்கப்பூரோட இசை உலகத்துல ஒரு பெரிய அலைய உண்டாக்கிக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம பாரம்பரிய இசைக்கு ஒரு புது வடிவம் கொடுத்து அடுத்த தலைமுறையோட குரலா ஒலிக்கிற புவன் இந்த கலைஞரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
புவனோட இசை நம்ம சிங்கப்பூரோட எல்லைகளை தாண்டி போயிருக்கு. எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு பிரம்மாண்டமான தமிழ் சினிமா மூலமா அவரோட இசை உலகம் முழுக்க லட்சக்கணக்கான மக்களை சென்றடைஞ்சது. சொல்லப்போனா அந்த ஒரு வெற்றி தான் அவரை மெயின் ஸ்ட்ரீம்குள்ள கொண்டு வந்துச்சு.
ஆமாங்க, நம்மள பலரும் நிச்சயம் கேட்ட பாட்டு தான் அது. நம்ம தல அஜித்குமார் நடிச்ச துணிவு படத்துல வந்த கேங்ஸ்டா பாட்டு தான். இந்த ஒரே ஒரு பாடல் புவனோட திறமைக்கும் அவரோட இசை எவ்ளோ பெரிய தாக்கத்தை உருவாக்கும் அன்றதுக்கும் ஒரு சரியான உதாரணம்.
சரி, இவ்ளோ பெரிய ஒரு வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற இந்த இசை புயலை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. அவரோட முழு பெயர் புவனேஸ்வரன். லாசேல் கலைக்கல்லூரியில தன்னோட திறமைய பட்டை தீட்டிக்கிட்ட இவர் இன்னைக்கு ஷபீர் மியூசிக் ஏஷா நிறுவனத்தோட இணை நிறுவனரா, இசைத்துறையில ஒரு தொழில் முனைவோராவும் கலக்கிட்டு இருக்காரு.
ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியம் இருக்கு. புவன் வெறும் ஒரு இசையமைப்பாளர் மட்டும் இல்ல, சமூக பணி, விளையாட்டு, நுண்கலைகள்னு பல துறைகள்லயும் அவரோட முத்திரையை பதுக்கியிருக்காரு. இதுவே அவரோட கலை பார்வை எவ்வளவு பரந்ததுன்னு நமக்கு காட்டுது. இவ்வளவு திறமைகள் இருந்தாலும் புவனோட இசையில ஏதோ ஒரு தனித்துவம் இருக்கு. அது என்ன? அவர் எப்படி ஒரு புது சவுண்ட உருவாக்குறார்? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இது எல்லா கலைஞர்களும் சந்திக்கிற ஒரு பெரிய சவால் இல்லையா? நம்ம பாரம்பரியத்தோட வேர்களையும் மதிக்கணும், அதே சமயம் இந்த தலைமுறை இளைஞர்களையும் ஈர்க்கணும். இது ரெண்டையும் புவன் எப்படி பேலன்ஸ் பண்றார்? இதுக்கு புவன் கிட்ட ஒரு அருமையான பதில் இருக்கு. அது அவரோட இசைதான். அவரோட மியூசிக்ல நம்ம பாரம்பரியத்தோட வேர்கள் ரொம்ப ஆழமா இருக்கும். ஆனா அதோட கிளைகள் நவீன உலகத்துக்கு ஏத்த மாதிரி படர்ந்து இருக்கும். அதனாலதான் பெரியவங்க அதுல இருக்கிற உண்மைத்தன்மைக்காகவும் இளைஞர்கள் அதுல இருக்கிற புதுமைக்காகவும் அவரோட இசையை ரொம்பவே ரசிக்கிறாங்க.
சரி, இப்படிப்பட்ட ஒரு தனித்துவமான இசை சமூகத்துல, குறிப்பா நம்ம இளைஞர்கள் மத்தியில என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? அது வெறும் பாட்டா இல்லாம ஒரு தலைமுறையோட கீதமாவே மாறிடுச்சு.
அதுவும் பாருங்க, அடுத்தடுத்த ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தாறுமாறு ரன்னர்ஸ் கீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்ற கீதம். தமிழ் மொழி விழாவுக்காக ஒரு உருவாக்குன இந்த ரெண்டு கீதங்களும் வெறும் பாத்துங்கல்ல, அது இளைஞர்களை ஒன்னா சேர்த்து நம்ம மொழிக்கும் கலாச்சாரத்துக்கும் ஒரு புது உத்வேகத்தை கொடுத்துச்சு.
அவரோட படைப்புகளுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தை இந்த ஒரு வரி அழகா சொல்லுது. வீரர் வீரியம் பொருந்திய இடத்து விடுமாறு செயல். அதாவது எங்க திறமையும் வலிமையும் இருக்கோ அங்க யோசிக்காம செயல்ல இறங்கணும். இது நம்ம பாரம்பரியத்திலிருந்து அவர் எடுக்கிற இன்ஸ்பிரேஷன்.
இப்படி சமூகத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற ஒரு கலைஞரை நம்ம தேசம் எப்படி அங்கீகரிக்குது? புவனோட பயணத்துல ஒரு முக்கியமான மைல்கல்லை பத்தி இப்ப பாப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் புவனோட கலை பயணத்துல ஒரு பெரிய திருப்புமுனை. சிங்கப்பூரோட மிக உயரிய அமைப்புகள்ல ஒன்றான தேசிய கலைகள் மன்றம், அதாவது என்ஏசி, அவருக்கு மதிப்புமிக்க கலைக்கல்வி உதவித்தொகையை வழங்கி கௌரவிச்சது.
இந்த விருது ஒரு சாதாரண அங்கீகாரம் கிடையாது. சிங்கப்பூரோட பன்முக கலாச்சாரத்தை வடிவமைக்க போற அடுத்த தலைமுறை தலைவர்கள்ல புவனும் ஒருத்தர்னு இது அதிகாரப்பூர்வமா அறிவிக்குது.
ஆனா புவனோட கதை ஒரு தனிப்பட்ட வெற்றி மட்டும் இல்ல. அவர் ஒரு பெரிய இயக்கத்தோட ரொம்ப முக்கியமான அங்கம். கதைகளை பாதுகாத்து டிஜிட்டல் உலகத்துல ஒரு புது மரப உருவாக்குற முயற்சி இது.
ஆமாங்க, இந்த கதை ஒரு தனி நபரை விட ரொம்ப பெரியது. இது ஒரு சமூகத்தோட கூட்டு பயணத்தை பத்தினது. சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம், அதாவது எஸ்டிவைசி மாதிரி அமைப்புகளோட தொலைநோக்கு பார்வையை பத்தினது.
இங்கதான் எஸ்டிவைசி ஒரு அட்டகாசமான முன்னெடுப்ப செஞ்சுட்டு இருக்காங்க. புவன் மாதிரி சாதிக்கிற தமிழ் இளைஞர்களோட கதைகளை எல்லாம் சேகரிச்சு ஒரு டிஜிட்டல் ஆவணமா உருவாக்கி உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கறாங்க.
இந்த டிஜிட்டல் ஆவணத்துக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி தான் கூகுள் நோட்புக் எல்எல்எம். இது ஒரு பவர்ஃபுல்லான ஏஐ கருவி. சும்மா தகவல்களை மட்டும் கொடுக்காம ஆராய்ச்சியை ஒரு இன்டராக்டிவ் அனுபவமா மாத்தி கதைகளுக்கு உயிர் கொடுக்குது.
இந்த திட்டத்தோட ஆழம் ஒரு சின்ன விஷயத்துல தெரியுது பாருங்க. அவங்க இளைஞர்கள் அனு பொதுவா சொல்லாம அதுக்கு பதிலா இளையர் என்ற அழகான நுட்பமான தமிழ் சொல்ல தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது நம்ம கலாச்சாரத்தின் மேல அவங்க காட்டுற அக்கறைக்கு ஒரு பெரிய சான்று. அப்ப புவன் மாதிரி ஒரு கலைஞரோட தீராத தாகமும் எஸ்டிவைசி மாதிரி ஒரு சமூகத்தோட தொலைநோக்கு பார்வையும் ஒன்னா சேரும்போது நம்ம சிங்கப்பூரோட எதிர்கால இசை எப்படி ஒலிக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வியோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.